திடீரென மாறிய மூன்றாவது டெஸ்ட், ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி, ஸ்தம்பித்து நின்ற ஆஸ்திரேலியா. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே 2 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இப்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி தொடங்கி முதல் நாளில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி வெறும் 28 ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டு போட்டியை முற்றிலுமாக தடைப்படுத்தியது. அதன் பிறகு இரண்டாவது நாளான நேற்றைய நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணி சூப்பராக விளையாடி வெறும் 7 விக்கெட்டை இழந்து 405 ரன்களை குவித்துவிட்டது ஆஸ்திரேலியா. இதனால் மூன்றாவது நாளான இன்றைய ஆட்டத்திலும் ஆஸ்திரேலிய அணி தொடர்ந்து பேட்டிங் செய்து கூடுதல் ரன்களை சேர்க்கக்கூடும். ஆக இந்த இடத்திலிருந்து பார்த்தால் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியின் கைகளே ஓங்கியிருக்கிறது. அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் முதல் இன்னிங்ஸில் எதிரணி பேட்டிங் செய்யும் போட்டிகள் அனைத்திலும் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் அனைத்துமே இரண்டாவது நாட்களுக்கு பிறகுதான் எப்போதுமே சிறப்பாக இருந்துள்ளது. அதாவது இந்திய அணியின் டெஸ்ட் வரலாற்றை எடுத்து பார்த்தால் எப்போதெல்லாம் எதிரணிகள் முதல் 2 நாட்களில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறதோ அப்போதெல்லாம் அடுத்த 3 நாட்களில் இந்திய அணி எதிரணியை விட சிறப்பாக விளையாடி அத்தகைய போட்டிகளில் அதிகப்படியான வெற்றிகளை பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக முதலில் எதிரணி பேட்டிங் செய்திருந்தால் கண்டிப்பாக அந்த டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது நாளுக்கு பிறகு இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துள்ளது. ஆக அந்த ஒரு விஷயம் என்பது இந்த போட்டியில் இந்திய அணிக்கு சாதகமாக இருக்கக்கூடும். அதே சமயம் அதை உறுதி செய்யும் வகையில் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்த இரு அணிகளும் வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் விளையாடியது. அப்படியாக விளையாடிய வார்ம் அப் டெஸ்ட் போட்டியிலும் கூட சரியாக இந்த மேட்சை போலவே முதல் 2 நாட்களிலும் ஆஸ்திரேலிய அணி சிறப்பாக விளையாடி வந்த போதும் கடைசி 3 நாட்களில் இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது உச்சக்கட்ட வெறித்தனமாக இருந்தது. ஆக நடந்து முடிந்த அந்த ஒரு வார்ம் அப் டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி ஆஸ்திரேலிய அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது. அதே சமயம் நம்ம ஜாஸ்பிரிட் bumrah எப்போதெல்லாம் ஒரே இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்துகிறாரோ அப்போதெல்லாம் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது 90% அதிகமாகவே இருந்துள்ளது. ஆக இந்த போட்டியிலும் நேற்றைய ஆட்டத்தில் நம்ம ஜாஸ்பிரிட் bumrah 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆகவே இப்படியாக அனைத்து விஷயங்களையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது எப்படியும் இந்த போட்டியில் இப்போது ஆஸ்திரேலிய அணியின் கைகள் ஓங்கியிருந்தாலும் போக போக இந்திய அணி பக்கம் வெற்றி வாய்ப்பு திரும்பும் என்பதுதான் இந்திய அணியின் கடந்த கால வரலாறு கூறுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த இடத்திலிருந்து இந்த போட்டியில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.